Hi students, welcome to Future Vision Study Center. இப்போ நாம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா 2024ல வரக்கூடிய PGTRB தேர்வுல பிசிக்ஸ் மேஜருக்காக நமது பயிற்சி மையத்துல வந்து ஒரு புதிய ஆன்லைன் வகுப்புகள் வந்து இப்ப ஸ்டார்ட் பண்ண போறோம். அதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த PGTRB உடைய பிசிக்ஸ் மேஜர் நம்ம பயிற்சி மையத்துல ஒரு நியூ கிளாஸஸ் வீட்ல இருந்தே எந்த டைம்ல வேணாலும் நீங்க படிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கிளாஸஸ், கம்ஃபர்டபுளான டைம்ல படிக்கிற மாதிரி ஒரு பேட்சஸ் வந்து இப்ப நம்ம பயிற்சி மையம் வந்து பிசிக்ஸ் மேஜருக்கு ஸ்டார்ட் பண்றாங்க. ஓகே, ஸோ இந்த பிசிக்ஸ் மேஜர்ல நம்ம மேஜரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாம psychology, GK, Tamil eligibility test அப்படின்றத 3 பார்ட்டு பிளஸ் அந்த தமிழ் எலிஜிபிலிட்டியோட சேர்த்து 4 பார்ட்டியுமே கவர் பண்ற மாதிரி தான் நாம இந்த பேட்சஸ் வந்து இப்போ ஆரம்பிக்க போறோம். விரைவில் இதற்கான ஒரு அபிஷியலான அறிவிப்பு வந்து நான் வெளியிடுறோம். இப்போதைக்கு நீங்க வந்து இந்த பிசிக்ஸ் கிளாஸை நாம எப்படி ஃபோக்கஸ் பண்றோம் அப்படிங்கிறத தகவல் வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரெடி நம்ம பயிற்சி மையத்துல Tamil major, English, maths, computer science அப்படின்னு ஒரு 4 மேஜருக்கு இப்ப கிளாஸ் போயிட்டு இருக்கு. இப்போ 5வது மேஜரா பிசிக்ஸை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். அடுத்தது கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி, இதுவும் வந்து விரைவில் கிளாஸஸ் ஆரம்பிக்க போகுது. இந்த பிசிக்ஸ் மேஜர்ல நம்ம எப்படி இந்த கிளாஸஸ் எல்லாம் கொண்டு வரோம், எந்த மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணிருக்கோம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ PGTRB உடைய சிலபஸ் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். 10 யூனிட்ஸ் இருக்கு. இந்த 10 யூனிட்ஸை வந்து நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம சிலபஸை பேஸ் பண்ணி ப்ரீ ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸஸா ஃபர்ஸ்ட் கொடுத்துருவோம். அதாவது எல்லா டாபிக்குமே இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து வெக்டர் ஃபீல்டு அப்படின்னு வந்து ஒரு டாபிக் இருக்கு. இந்த வெக்டர் ஃபீல்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து ஜெனரல் எக்ஸ்பிரஷன் ஆஃப் கிராடியன் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கு அப்படின்னா, இப்போ இந்த டாபிக்கை வந்து ஒரு ஷெடியூல்டா நாங்க பிக்ஸ் பண்ணிடுவோம். இதே மாதிரி ஒவ்வொரு டாபிக்கா சப் டாபிக் வைஸா நாங்க என்ன பண்றோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டீப்பான ஒரு இண்டெக்ஸ் பேஜ் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ இந்த இண்டெக்ஸ் பேஜ்ல தான் ஒவ்வொரு யூனிட்டையுமே எப்படி நம்ம அழகா வந்து புரியுற மாதிரி, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப எளிமையா படிக்கிற மாதிரி, அதாவது ஸ்ட்ரெஸ் பண்ணாம ரிலாக்ஸா படிக்கிற மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் ஒரு இண்டெக்ஸ் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அதுல டீப் நோட்ஸ், இந்த டீப் நோட்ஸ் எப்படி இருக்குன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினல் டெக்ஸ்ட பேஸ் பண்ணி தான் அந்த நோட்ஸ் வந்து நாங்க கவர் பண்றோம். ஓகே, ஒரு ஆத்தருடைய ஒரிஜினல் புக்ஸை பேஸ் பண்ணி அதுக்கு ஒரு மெட்டீரியல், ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான ஒரு மெட்டீரியல். நீங்க இது வரைக்கும் இந்த மாதிரி பிஜி பிசிக்ஸ்க்கு ஒரு மெட்டீரியல் பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் வந்து நாங்க கொடுக்குறோம். ஓகே, அப்போ 10 யூனிட்ஸ்க்குமே டாபிக் பை டாபிக் கிளாஸ். இந்த டாபிக் பை டாபிக் எப்படின்னா, ஃபர்ஸ்ட் நாங்க என்ன பண்றோம்னா மெட்டீரியல்ஸ் 10 யூனிட்ஸ்க்குமே ப்ரொவைட் பண்றோம். 10 யூனிட்டுக்குமே மெட்டீரியல். அப்படி மெட்டீரியல் ஓபன் பண்ணா அதுல இல்லாத கண்டென்ட்டே கிடையாது. அந்த மாதிரி ஒரு கண்டென்ட் கொண்டு வரோம். ஸோ அதுல A to Z எல்லா விவரத்தையும் அந்த மெட்டீரியலை கொண்டு வந்துட்டு அப்புறம் அந்த மெட்டீரியல் வச்சு உங்களுக்கு line by line explanations, okay, theoretical பார்ட்டா இருக்கட்டும், சம் பார்ட்டா இருக்கட்டும், டெரிவேஷன் பார்ட்டா இருக்கட்டும், எல்லாத்தையுமே லைன் பை லைன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன், அதாவது டீப் எக்ஸ்பிளனேஷன்ஸ் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ கிளாஸஸ் வந்து ப்ரொவைட் பண்ண போறோம். ஸோ இதை எந்த டைம்ல வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அப்ப இதுல நாம எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, மெட்டீரியல் ஃபுல் எக்ஸ்பிளனேஷன்ஸோட சேர்த்து நிறைய பிபிடிஸ் ரெடி பண்ணி உங்களுக்கு ரொம்ப எளிமையா ஈஸியா அந்த பிசிக்ஸ் வந்து கிளியர் பண்ற மாதிரி ஒரு ப்ராசஸ் கொடுக்க போறோம். இதுல இல்லாம ஜூம் கிளாஸஸ்ல லைவ் டிஸ்கஷன். இப்போ ஒரு டாபிக் உங்களுக்கு நான் டீச் பண்ணி வீடியோ கிளாஸா கொடுத்துருவேன், நீங்க அதை பாக்குறீங்க. அதுக்கப்புறம் அந்த டாபிக்கை பத்தி டிஸ்கஷன் லைவ்ல வந்துருவோம். அப்படி ஒரு டாபிக்கோட எக்ஸ்பிளனேஷன் ஃபுல்லா நம்ம வீடியோல பார்த்துட்டு அதை கேட்டுட்டு நோட்ஸ் எடுத்துட்டு மெட்டீரியலையும் வச்சு அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுல டிஸ்கஷன் லைவ்ல வரும்பொழுது ரொம்ப ஈஸியா உங்களுக்கு வந்து அந்த கான்செப்ட் வந்து புரியும். ஓகே, அது மாதிரி வந்து ஒரு கான்செப்ட் கொடுக்க போறோம். அதே மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாமே பிரிண்டட் மெட்டீரியல்ஸ், ஹேண்ட் ரிட்டன் கிடையாது. பிரிண்டட் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வித் போஸ்டர்ல எல்லா மெட்டீரியலுடைய சாம்பிள்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்க போறோம். சோ நீங்க அதை பார்க்கலாம். ஓகே, போஸ்டல் அனுப்பிடுவோம். அதே மாதிரி இந்த டெஸ்ட் எப்படி இருக்கும்னா, இப்ப இந்த சிலபஸை பேஸ் பண்ணி நாம ஒரு இண்டெக்ஸ் கிரியேட் பண்றோம் இல்லைங்களா? சோ அந்த இண்டெக்ஸ்ல இருக்கக்கூடிய அதே கான்செப்ட் என்ன சிலபஸ்ல இருக்கோ ஒரு டாபிக் கூட மிஸ் ஆகாம உங்களுக்கு வந்து டெஸ்ட், அதன் பிரகாரம் தான் நாங்க இந்த மெட்டீரியலே மேக் பண்றோம். அதன் பிரகாரம் வீடியோ கிளாஸ் கொடுக்கிறோம், அதன் பிரகாரம் ஜூம் கிளாஸ் கொடுக்கிறோம், அதன் பிரகாரம் டெஸ்டும் உங்களுக்கு கொடுக்கிறோம். அப்போ ஒரு எங்கேயுமே வந்து மிஸ் ஆகாது. இப்போ பேசிக்கா ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னன்னா ஆர்டர் இல்ல, ஒரு கிளாஸ்ல வந்து நெகட்டிவ் ஃபீட்பேக்ஸ் வரும். எப்படிலாம் வரும்னா, கிளாஸ் ஆர்டர் இல்ல, தொடர்ச்சியா இல்ல, சோ இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் வரும் இல்லையா? அந்த மாதிரிலாம் நம்ம கிடையாது. எப்படி கொடுப்போம்னா, நூக் அண்ட் கார்னர் சிலபஸ்ல என்ன இருக்கோ ஃபர்ஸ்ட் டாபிக் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டாபிக்கான வீடியோஸ், ஃபர்ஸ்ட் டாபிக்கான மெட்டீரியல், ஃபர்ஸ்ட் டாபிக்கான டவுட் டிஸ்கஷன், ஃபர்ஸ்ட் டாபிக்கான டெஸ்ட். சோ இந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்கும் பொழுது ரொம்ப எளிமையா அந்த பிசிக்ஸ் வந்து நீங்க கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? சோ அந்த மாதிரி கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸும் உங்களுக்கு கொடுத்துருவோம். இது இல்லாம previous year question paper, okay, அந்த டிஸ்கஷனும் உங்களுக்கு அதுல கொடுத்துருவோம். அப்புறம் என்ன பண்றோம் அப்படின்னா, இதுக்கான ஃபேக்கல்டி டீம் 3 எக்ஸ்ட்ரானரி ஃபேக்கல்டி டீம் வந்து ப்ரொவைட் ரெடி பண்ணிருக்கோம். சோ அந்த ஸ்டாஃப்ஸ் தான் அந்த கிளாஸஸ் கொடுக்குறாங்க. யார் கிளாஸ் எடுக்கிறாங்களோ அவங்களே டிஸ்கஷனும் கொடுக்குறாங்க. சோ அப்போ உங்களுக்கு இன்னமும் ஈஸியா வந்து புரியும். அதே மாதிரி உங்களுக்கு டவுட் கிளாரிபிகேஷன் செஷன் ரொம்ப சப்போர்ட்டிவ்லா இருக்கும். எந்த டைம்ல வேணாலும் நீங்க வந்து ஒரு டவுட் கிளாரிஃபை பண்ணலாம். எப்படின்னா, உங்களுக்கு நாங்க ஒரு டெலிகிராம் சேனல் கொடுத்துருவோம். இந்த டெலிகிராம் சேனல்ல நீங்க அட்மிஷன், இந்த கிளாஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஒரு அட்மிஷன்ஸ் கொடுத்து லிங்க் கொடுத்துருவோம். அதுக்குள்ளார எந்த டைம் வேணாலும் நீங்க டவுட் கிளாரிஃபை பண்ண, நீங்க டவுட் வந்து நீங்க வந்து எங்ககிட்ட நீங்க அப்லோட் பண்ணலாம். நாங்க அதுக்கான கிளாரிபிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்க போறோம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சூப்பரான ப்ராசஸ் பிசிக்ஸ்க்கு வந்து நம்ம கொடுக்க போறோம். நான் முன்ன சொன்ன மாதிரி மேஜருக்கு 10 யூனிட்ஸும் இருக்கும், சைக்காலஜிக்கு 8 யூனிட்ஸும் இருக்கும், ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இருக்கக்கூடிய அந்த 6 டாபிக்ஸும் இருக்கும், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அதுல வந்து ஸ்டாண்டர்ட் வைஸாவும் தமிழ் எலிஜிபிலிட்டி கவர் பண்ண போறோம். அதே மாதிரி டாபிக் வைஸாவும் கவர் பண்ண போறோம். ஏன்னா தமிழ் இம்பார்ட்டன்ட், தமிழ் பாஸ் பண்ணலைன்னா ஸ்கோர் பண்ண முடியாது. ஸோ அப்ப இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த பிஜி பிசிக்ஸ்க்கு நம்ம இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொண்டு போக போறோம். இதே மாதிரி தான் பிஜி இங்கிலீஷும் மேக்ஸ், தமிழ், கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாமே பண்றோம். இப்போ ஃப்ரெஷ்ஷா வந்து இந்த பிசிக்ஸ் வந்து நம்ம கொண்டு போக போறோம். அதே மாதிரி இந்த கிளாஸ் நாங்க ஆரம்பிக்கும் பொழுது நாங்க நிறைய டெமோ கிளாஸ் எல்லாம் போடுவோம். நீங்க அதெல்லாம் பார்க்கலாம். சாம்பிள் வீடியோஸ் போடுவோம், சாம்பிள் மெட்டீரியல்ஸ் போடுவோம், சாம்பிள் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் போடுவோம். இது எல்லாமே நீங்க பார்க்கலாம். பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க ஜாயின் பண்ணலாம். இப்போ இந்த பிசிக்ஸ் நம்ம எப்படி கொடுக்குறோம்? ஆன்லைன் கிளாஸ் வேணும்னாலும் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அப்ப ஆன்லைன் கிளாஸ்ல class, test, material, Zoom discussion, live discussion இதெல்லாம் கிடைக்கும். இல்ல சார் மெட்டீரியல்ஸ் மட்டும் வேணாலும் 10 யூனிட்ஸ்க்கு மேஜருக்கும் 8 யூனிட் சைக்காலஜிக்கும் மெட்டீரியல்ஸ் கவர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச் வேணாலும் மேஜர், சைக்காலஜி, தமிழ் எலிஜிபிலிட்டி இது எல்லாத்துக்கும் ஒரு டெஸ்ட் பேட்சும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ப்ராசஸ் வந்து ஒரு பிரீஃபான ஒரு ப்ராசஸ் வந்து கொடுக்குறோம். ஓகே, இப்போ இந்த கிளாஸஸ்ல நீங்க வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா இந்த வீடியோ கீழேயே நாங்க வந்து ஒரு டெலிகிராம் சேனலோட லிங்க் கொடுக்குறேன். ஜஸ்ட் அதுல போய் கிளிக் ஆகி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணுவோம்னா இந்த பேட்ச் ஓபன் பண்ணும் பொழுது அபிஷியலான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்து இதோட கோர்ஸ் என்ன, அதோட டியூரேஷன்ஸ் என்ன, ஒவ்வொரு டாபிக் ஒவ்வொரு யூனிட்லயும் எவ்வளவு டாபிக்ஸ் போட்டிருக்கோம், ஒரு டாபிக் எவ்வளவு டெஸ்ட் கொடுக்குறோம், எவ்வளவு டிஸ்கஷன் கொடுக்குறோம், எத்தனை மணி நேரம் கிளாஸ் கொடுக்குறோங்கிற எல்லா விவரமும் நான் விரைவில் உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஓகே, இப்போதைக்கு பிஜி பிசிக்ஸ் உடைய ப்ராசஸ் பயிற்சி மையத்தில் நாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கான ஒர்க் போயிட்டு இருக்கு. விரைவில் இந்த நியூ கிளாஸ் ஆரம்பிக்கிறோம். பிசிக்ஸ் மட்டும் இல்ல, கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி, இப்போ இந்த 4 மேஜரும் புதுசா ஸ்டார்ட் பண்ண போறோம். சோ இந்த லிங்க்ல நீங்க ஜாயின் பண்ணுங்க. இந்த டெலிகிராம் லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதுல ஜாயின் பண்ணுங்க. நான் கிளாஸ் ஆரம்பிக்கும் போது அதனுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி ஜாயின் பண்ணுன்ற ப்ரொசீஜர் எல்லாம் சொல்றேன். Okay, wish you all the best. Thank you.
TNPSC TET, TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.